எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுப வேளையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி RMS astro அகாடமியில் படிக்கப் போகிற மாணவர்கள் 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. நாங்கள் பலர் நடக்காத பாதையில் பயணிக்கிறோம். பாரம்பரிய சுருதிகளின் வழியே பயணிக்கிறோம். ஆதார சுருதிகளும் உதாரண ஜாதகங்களுடன் பயணிக்கிறோம். ஒரு ஜாதகம் வந்தது, 3 விஷயம் சொன்னோம். விபத்து ஏற்பட்டிருக்கும் காலில், சிறுநீரக பழுது ஏற்பட்டிருக்கும், மருத்துவ சிகிச்சை தேவை, தொழில் முடக்கம் ஏற்பட்டிருக்கும். அப்புறம் அதுக்கு தகுந்த ஒரு 4-5 விஷயம் சொன்னோம், பரிகாரங்கள் சொல்லியிருக்கோம். அதை நேரம் கருதி காலம் கருதி சொல்கிறோம். நோயினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறது, தொழில் முடக்கம், இதுதான் கேள்வி. பதிலும் இதுதான். ஜாதகர் ஆணா பெண்ணா என்பதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஆணுக்கும் பொருந்தும் பொண்ணுக்கும் பொருந்தும். ஜாதகர் பிறந்தது 23/9/1989 5:05 அதிகாலை, Erode மாவட்டம். சிம்ம லக்னம், லக்னத்தில் கேது, சூரியன் செவ்வாய் புதன் 2ஆம் இடத்துல, 3இல் சுக்கிரன், 5இல் சனி பகவான், 7ஆம் இடத்துல ராகு, 11ஆம் இடத்துல சந்திரன் குரு மாந்தி. 11ஆம் இடத்தில் சந்திரன் குரு மாந்தி. இவங்க ராகு தசை 3 வருஷம் இருக்கப்ப பிறந்திருக்காங்க. சனி தசையில் ராகு புத்தி ஓடிக்கொண்டு இருக்கிறது. திதி கிருஷ்ணபக்ஷ நவமி. சிம்மமும் விருச்சகமும் திதி சூன்ய ராசிகளாக வருகிறது. சூரியனும் செவ்வாயும் திதி சூன்ய ராசி அதிபதிகளாக வருகிறார்கள். நவாம்சம் தனுசு லக்னம், சூரியன் குரு கும்பத்தில், சந்திரன் செவ்வாய் சுக்கிரன் மீனத்தில், புதன் கேது மேசத்தில், மாந்தி மிதுனத்தில், சனி பகவான் சிம்மத்தில், ராகு துலாத்தில். எங்கள் குருநாதர்கள் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு ஜாதகத்தை எடுத்தவுடன் திசாபுத்தியை ஒட்டி பலனை சொல்லணும், கோச்சாரத்தை தொட்டு பலனை சொல்லணும். கிரகம் நின்ற பலன், ஆதிபத்திய பலன், சாரநாதன் வீடு கொடுத்தவர், பகை நீசம், அஸ்தங்கம், வக்கரம், திதி சூனியம், நவாம்சத்தின் நிலையுடன் நாம் உறுதியாக இதை பயணிக்கலாம். அப்படிதான் அவங்க எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த விதத்தில் பார்க்கிற பொழுது சனி பகவான் 6க்கும் 7க்கும் உரியவர், லக்னத்துக்கு 6க்கும் 7க்குரியவர், 5லிருந்து திசையை நடத்துகிறார். வாங்கியிருக்கிற சாரம் சுக்கிரனுடைய சாரம். லக்னத்துக்கு 3 கூடியவர் 10 கூடியவர். 5ஆம் இடத்திலிருந்து ஒரு கிரகம் திசையை நடத்தினால் வீடு கொடுத்து வரும் சாரம் தந்தவரும் பலவீனமானால் தொழில் முடக்கம் ஏற்படும். இவருக்கு ஏன் விபத்து வந்தது, உடல் ரீதியான ஒரு குறைபாடு என்றால், ஒரு பலனை தீர்மானிப்பதற்கு முன்பாக லக்னத்தை வைத்து பார்க்கிற மாதிரி ராசியை வைத்து பார்க்க வேண்டும் என்பது என்னுடைய குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்த பாடம். எப்பொழுது ராசியை எடுக்க வேண்டும், எப்பொழுது லக்னத்தை எடுக்க வேண்டும்? லக்னாதிபதி ராசி அதிபதி பலத்தை பார்த்து தீர்மானிக்க வேண்டும். உரிய குருமார்களிடத்தில் அதை தெரிந்து கொள்ளுங்கள். காலப்போக்கில் நீங்கள் ஜோதிடம் சொல்ல சொல்ல அதுவே உங்களுக்கு பலிதமாகிவிடும், தெரிஞ்சிடும். அப்போ லக்னத்திற்கு 6ஆம் இடத்ததிபதி 7ஆம் இடத்ததிபதி 5இல் நின்று திசையை நடத்துகிறார். அப்போ அவர் எப்படி செயல்படுவார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 5ஆம் இடத்தில் இருக்கிற திசை தொழில் முடக்கத்தை ஏற்படுத்திடுச்சு. அப்புறம் ஏன் அவருக்கு உடல் ரீதியான உபாதைகள், கஷ்டங்கள்? அவர் ராசிக்கு அட்டமாதிபதியாக வருகிறார். ராசிக்கு 12ஆம் அதிபதியான சுக்கிரன் சாரம் பெற்று திசையை நடத்துகிறார். பொதுவாகவே லக்னாதிபதியை வைத்துத்தான் ஜாதகம் தீர்மானிக்கப்படுகிறது. லக்னாதிபதி அஸ்தங்கம் வக்ரமாயிடுச்சுன்னா அந்த ஜாதகம் ரொம்ப கஷ்டம். அப்போ லக்னம் திதிசூனியமா வந்திருக்கு. சுகாதிபதி செவ்வாயும் திதிசூனிய வீட்டதிபதியாக வந்து 2ல் இருக்கிறார். 2 திதிசூனிய கிரகங்கள் 2ஆம் இடத்துல இருக்கு, தனஸ்தானத்தில் இருக்கு. அந்த 2ஆம் அதிபதி பலவீனமாக இருக்கிறார். இந்த காரணங்களால் இந்த ஜாதகர் தற்பொழுது தொழில் முடக்கம், கீழே விழுந்து காலில் அடிபட்டுருச்சு, நடக்க முடியாத சூழ்நிலை, சிறுநீரக செயல் பாதிப்பு. இதுக்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? ஜென்ம லக்னம் தனக்கு திகழ் சுகம் கர்மம் தன்னில் மன்னிய செய் மார்த்தாண்டன் மறுவிடும் காலில் அல்லால் உன்னித கதிரோன் கண்மமும் உதிரனும் நாளில் தங்க, கண்மமும் உதிரனும் நாளில் தங்க ஜென்மனும் மலையிலேறி செயல் தப்பி கீழே விழுந்து சாவான் அப்படின்னு பாடல். அது சாவணுங்கிற அவசியம் இல்லை, ஆனால் ஒரு முடக்கம் ஏற்பட்டு விட்டது. ஏன்னு கேட்டிங்கன்னா ராசிக்கு அட்டமாதிபதியை குரு பகவான் பார்க்கிறார். அப்போ இந்த பாடலை எப்படி எடுத்துக்கொள்வது? ஜென்ம லக்னத்திற்கு 4லாவது 10லாவது சூரியன் செவ்வாய் கூடியிருந்தால், அவர்களுடன் சம்பந்தப்பட்ட திசை நடந்தால் இந்த விபத்து மேலிருந்து கீழே விழுவாங்க. இப்போ இது மலையில்னு சொல்றாங்க. நம்ம மதில், மாடி, மரம் எதில் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். புலிப்பாணியில் கூட கிரிமேலிருந்து கீழே விழுவான்னு ஒரு பாடல். இப்போ திசாநாதன் சனி பகவான் சுக்கிரன் சாரம், ராகு பகவான் செவ்வாய் சாரம். இந்த ராகு புத்தியில செவ்வாய் பகவான் 4ஆம் பார்வையாக ராசிக்கு அட்டமாதிபதியான சனி பகவானை பார்க்கிறார். கூட வந்து சூரியனும் புதனும் பார்க்கிறாங்க. அப்போ இந்த பாடல் லக்னத்துக்கு பொருந்தி வருமா, ராசிக்கு பொருந்தி வருமா, எது பலம் என்றால் இந்த ஜாதகத்தில் ராசி பலம் பெற்றிருக்கிறது. அப்போ ஒரு ஜாதகத்துக்கு பலனை தீர்மானிப்பதற்கு லக்னம் ராசி இரண்டையும் ஒப்பிட்டு பார்த்து பலன் சொன்னால் அது வெற்றியினுடைய உண்மையினுடைய தன்மைக்கு அருகில் செல்ல இயலும். அப்ப ராசிக்கு நாளில் இருக்கிற சூரியனும் செவ்வாய் பகவானும் அந்த இடத்துல இருக்கிற புதன் பகவானும் இன்னும் வலிமை பெறுகிறார். அந்த இடத்த இன்னும் அதிகப்படுத்துறாங்க. சனி பகவானை செவ்வாய் பார்க்கிறாங்க. இதுல மிக முக்கியமான குறிப்பு, ராகு பகவான் அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கிறத நம்ம கவனிக்கணும். சனி பகவான் 3ஆம் பார்வையாக புத்திநாதனையும் பார்க்கிறார். எனவே விபத்து ஏற்படுவதற்கு 8ஆம் இடம் சம்பந்தப்பட வேண்டும். அப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்தா லக்னத்துக்கு அது 8ஆம் இடமாக வருகிறதா, ராசிக்கு 8ஆம் இடமாக வருகிறதா என்பதை லக்னத்துக்கும் வந்து ராசிக்கு வந்துன்னா கவனமா இருக்க சொல்லணும். அல்லது ராசிக்கு வந்தாலும் லக்னமா இருந்தாலும் 8ஆம் இடம் சம்பந்தப்பட்டால் ஒரு விபத்து, ஒரு கவனமாக இருப்பதை நாம் சொல்லலாம். இதுல சுக்கிரன் அந்த துலாத்தில் இருப்பது அவ்வளவு விசேஷம் இல்லை. அந்த வீட்டதிபதி அங்கேயே இருந்தாலும் கூட அவர் அந்த இடத்துல ஒரு பலவீனமான நிலையில தான் இருக்கிறார். அவங்களுக்கு சிறுநீரக பழுது இப்போ கொஞ்சம் ஆரம்பிச்சிருக்கு, உரிய சிகிச்சை எடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ திசாபுத்திகளின்படி நாம் பலனை தொட்டு சொன்னோமானால் திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்லணும். சுருதிகளின்படி பாடல்கள் படி கிரகங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்கின்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகர் இருக்கிறது, இந்த ஜாதகம் இருக்கிறது. அப்ப சனி தசை, ராகு புத்தி, சனி சுக்கிரன் சாரம், ராகு செவ்வாய் சாரம், இந்த காம்பினேஷன் இந்த அமைப்புல பார்க்கிற பொழுது தொழில் முடக்கம், வியாதி, இவர் 12ஆம் இடம் சம்பந்தப்படுகிறனால படுக்கை நோயாளி அல்லது வீட்டுக்குள்ளேயே போயிட்டு வர மாதிரி இந்த விஷயங்களை அவர்கள் சொல்லியிருக்கிறோம். அவ எப்போ நிவர்த்தி ஆகும், எப்போ சரியாகும்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான உரிய பரிகாரங்கள் காலங்களையும் சொல்லியிருக்கிறோம். காலங்களை இறைவன் தீர்மானிப்பான், காயங்களை மருத்துவர் தீர்மானிப்பார், காயங்களையும் காலங்களையும் ஜோதிடர் உரைப்பார் என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய ஜோதிட குருமார்கள் இருவரின் திருவடிகளிலும் RMS astro academy மாணவர்களுடைய திருவடிகளிலும் நான் சமர்ப்பிக்கிறேன். உங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரும், இந்த நேரத்தில் உலகத்தில் எத்தனையோ பேர் பிறந்திருக்கிறாங்க, அத்தனை பேருக்கும் இது நடந்திருக்குமா அப்படின்னு சொல்லி சிந்தனையின் சிகரத்தில் இருக்கிறோம், அறிவின் உச்சத்தில் இருக்கிறோம் அப்படின்னு நீங்க கேள்வி கணைகளை தொடுக்கலாம். ஆனால் இந்த நேரத்தில் உலகத்தில் எத்தனை குழந்தைகள் பிறந்திருந்தாலும் அத்தனை பேருக்கும் இது நடக்காது, நடந்திருக்க வாய்ப்பில்லை. ஏன் இவருக்கு நடந்திருக்கிறது என்பதுதான் ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிக்கா என்பதை நினைவில் கனவில் நீங்கள் ஏந்தினால் அதற்கான விடை இருக்கிறது. உரியவர்களிடம் சென்று உரிய முறையில் கேட்டால் பதில் கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் இதயத்திலிருந்து தேடுங்கள், இறைவன் பதில் தருவார். விஷயம் தெரிந்தவர்கள் சொல்லிக் கொடுப்பாங்க. ஒரே நேரத்தில் பிறந்தவங்க ஏன் ஒரே நேரத்தில் உயரத்துக்கு போவதில்லை அப்படின்னா, ஒரு மரத்திலிருந்து விழுந்த பழம் தருகிற செடியோ கொடியோ மரமோ அதே மாதிரி ஏன் இருப்பதில்லை என்பதை சிந்தித்து பாருங்கள், விடை கிடைக்கும். நன்றி.